வணக்கம். இந்த நான்கு உணவுகளும் மீந்து போனால் சாப்பிடவே கூடாது. ஏன்? மீந்து போன மற்றும் நெடுநாட்கள் வைத்து சாப்பிடும் உணவுகள் நமது உடல் நலத்திற்கு கேடை விளைவிப்பவை. நம் உணவுகளை வீணடிக்க கூடாது என பலவற்றை பல நாட்களாக வைத்து சாப்பிடுகிறோம். அது மிகவும் உடலுக்கு நச்சை விளைவிக்கும். சில பொருட்கள், அதாவது சில உணவுப் பொருட்களை அதிக நாட்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருக்க கூடாது. சில வகை உணவுகளை மீந்து போய் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் என்னவாகும்? இப்பொழுது பார்க்கலாம். காய்கறிகள். நாம் நிறைய காய்கறிகளை வாங்கி வாரக்கணக்கில் குளிர்சாதன பெட்டியில் வைத்து உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் சில வகை காய்களுக்கு நச்சை உற்பத்தி செய்யும் பண்பு இருக்கிறது. பீட்ரூட், பசலைக்கீரையை அதிக நாட்கள் வைத்திருந்தால் அவை நைட்ரேட்டை உற்பத்தி செய்யும். இதனால் அவை காய்களிலேயே தங்கி அதனை சாப்பிடும்போது உடலில் நைட்ரேட் நச்சை அதிகப்படியாக உண்டாக்கி செல்களை சிதைக்கும். ஆகவே இந்த காய்கறிகளை அதிக நாட்கள் வைத்திருக்க கூடாது. சிக்கன். சிக்கனில் அதிக புரதம் உள்ளது. இதனை இரண்டு நாட்களுக்கு மேல் உபயோகிக்க கூடாது. குறிப்பாக திரும்ப சுட வைத்து சாப்பிடுவது நல்லதல்ல. இதய நோய்கள், கல்லீரல் பிரச்சனை ஆகியவற்றை கொண்டு தரும். அரிசி. அரிசியை சமைத்தாலும் தீய பாக்டீரியாக்கள் அரிசியில் பெருக அதிக வாய்ப்புண்டு. அதனை திரும்ப சுட வைத்தாலும் உயிரோடே இருக்கும். இவை இரட்டிப்பாகி பல்வேறு ஜீரண சம்பந்த நோய்களை உண்டாக்கும். ஆகவே அரிசியை ஒரு முறைதான் சமைக்க வேண்டும், திரும்ப சுட வைக்க கூடாது. வேண்டுமானால் மீந்த அரிசி, அதாவது மீந்த அரிசி உணவில் நீர் ஊற்றி சாப்பிடுவதால் நேர்மறை நன்மைகளை தரும். வெஜிடபிள் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் மக்காச்சோள எண்ணெய் ஆகியவற்றை திரும்ப சுட வைப்பது போல் தீயது வேறெதுவும் இல்லை. அவற்றிலுள்ள நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள் அவற்றிலுள்ள நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள் லியோலினிக் அமிலமாக மாறி இதய நோய்கள், பக்கவாதம் மற்றும் புற்றுநோய்களை தருகிறது. ஆகவே திரும்ப திரும்ப ஒரே எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.